Hi guys, happy morning. இது மார்னிங் என்னோட ரொட்டீன் தாங்க. மார்னிங்கே தெருவெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு விளக்கேற்றியாச்சு. பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றிட்டு வந்த உடனே சுடு தண்ணி காய வச்சு வச்சிருவங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாதாம் முறிக்கிற வேலை தாங்க. நான் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி பிடிச்சி ஊற வச்சுருவேன். அதிலே வந்து ஆளுக்கு நாலு பாதாம்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி அதையும் ஊற வச்சுருவாங்க. நாங்கள் எல்லாருமே நாலு நாலு பாதாம் எடுத்துப்போம். மார்னிங்கில் எழுந்த உடனே தன்மிக்கா தான் ஏமாற்றுவா. அப்போல்லாம் என்ன பண்ணுவா, கொடுத்த உடனே ஷோஃபா கடியிலலாம் எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க மறைச்சி மறைச்சி. உங்கள் பசங்க கூட இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் என்ன பண்ணுறது, ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு அமிச்ச ஒரே ஒரு நாள் பார்த்தா சாப்பிட்டு வந்தா எப்படின்னா மேம் இருந்தாங்கம்மா கம்முன்னு சாப்பிட்டேன்றா. ஸோ அதனால் டெய்லியுமே இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் கூட உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எங்கள் மாமனாருக்கு சுகர் இருக்குன்றதுனால நைட்டு வெந்தயத்தை அலசிட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் இந்த தண்ணியோட அவர் வெந்தயம் சாப்பிடுவாருங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் சாப்பிட்டுட்ருக்காரு. இன்றைக்கி வந்து கீரை தாங்க செஞ்சேன். மணத்தக்காளி கீரை வந்து கொஞ்சம் முத்தன மாதிரி இருந்ததுன்னு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிட்டா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இந்த மாதிரி தண்ணி இருத்துட்டு அப்படியே குடிச்சிருவேங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை, அந்த தண்ணி ஏன் வேஸ்ட் பண்ணும். ஸோ குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சுன்னு கேட்குறாங்க, எப்படி தான் உனக்கு டைம் இருக்குது, குக்கிங் பண்ணுறீங்க, அப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் வந்து வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோ. அதே மாதிரி எல்லோரும் எப்படி காலைல எழுந்துக்க முடியுது அப்படின்னு என்னை கேட்டிருக்காங்க. மெயினாக அதுக்காக தாங்க சொல்கிறேன். நான் கூட கல்யாணம் ஆன புதுசுலாம் வந்து ஆறு ஆறரை ஏழு மணி கூட எழுந்திருக்கேங்க. அதெல்லாம் மறக்க முடியாத டேஸ். என் லைஃப்பில் எனக்குன்னு ஒரு அடையாளத்தையும் எனக்குன்னு ஒரு சேஞ்சையும் கொடுத்ததே என் பொண்ணு தாங்க. என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகிட்டனே சொல்லலாம். எல்லாமே மாறிடுச்சுங்க லைஃப்பில். எல்லோரும் நிறைய பேர் சொல்லுவாங்க கல்யாணம் ஆனால் லைஃபே மாறிடும். நோ வேங்க, கல்யாணம் ஆனாலாம் லைஃப் மாறாது. நம்மளுக்கு நம்மளை தேடி ஒரு உறவு வந்ததுக்கு, ஒரு உயிர் ஒரு உயிர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட சேஞ்சஸை நம்மளாலே பார்க்க முடியும். கண்டிப்பாக அந்த பொறுப்புலாம் தானாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடுங்க. என்ன தான் எழுந்துக்காதவங்க கூட அந்த குழந்தைய ஸ்கூல் அனுப்பணும், அந்த குழந்தைக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும் போது அலாரமாவது கிளாரமாவது எதுவுமே தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்பு எழுந்து அது பாட்டு செய்ய ஆரம்பிச்சிரும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. நான் இது தாங்க ஒரே ரீசனாக சொல்வேன், நான் இப்படி தாங்க சேஞ்ச் ஆனேன் லைஃப்பில். பொங்கல் வந்தாச்சு இல்லை, ஸோ கபோர்ட்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணி பாக்ஸ் எல்லாம் நீட்டாக கழுவி காய வச்சு எடுத்து எல்லாத்தையும் அடுக்கடிச்சு வச்சுட்டேன். இப்போ தான் திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணுவேங்க, நைட்டில் வந்து பாத்திரம் மொத்தத்தையும் கழுவிட்டு கிச்சனெல்லாம் இந்த மாதிரி தொடச்சிட்டு தான் போய் படுப்பேன். இந்த மாதிரி பண்ணால் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கா இல்லையான்னு இல்லைங்க, மார்னிங் வரும்போது சூப்பராக ஹாப்பியாக இருக்கும் கிச்சனை பார்க்கும்போது. சாமானும் அழுக்கும் கிழுக்குமா இருந்தால் மார்னிங்கே ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. எப்போவுமே நான் நைட்டில் இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. இது வந்து இட்லி மாவு கைஸ், நைட்டே எடுத்து வச்சுட்டு படுப்பேன். அதுதான் மகிழ்ச்சி.